ஆக்டோபஸ்ட் விமானம் அமெரிக்காவில் மாத்திரம் காணப்படுகிறது நிலத்தடியில் சென்று ஆழ ஊடுருவி தாக்கி இரேனிய செறிவூட்டல் கூடிய இடங்களையும் அழித்தொழிக்கும் என்ற அளவுக்கு அமெரிக்கா கற்பனை பண்ணி கொண்டிருந்த இந்த பங்க பஸ்டரனுடைய ஈரானில் தாக்குவதற்கு செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா முப்பது நாயிரம் பவுன் அதில் அமெரிக்கா சாதித்தது என்ன ஈரானில் இரணிய செறிவாக்கல் நிகழக்கூடிய இடம் என்று அமெரிக்கா கருதி இருந்த இடங்களில் குடிகளை தோண்ட முடிந்ததை தவிர வேறு அங்கு அவர்கள் ஈரானில் இரேனிய செறிவாக்கள் நிகழக்கூடியதாக கருதப்பட்ட இடங்களில் விதமான தாக்கங்களும் இந்த பங்கபஸ்ட் குண்டுகளினால் ஏற்படுத்தப்படவில்லை என்பதை ஈரான் சொல்லி இருக்கின்ற போதோ அதனை நாம் நம்பாமல் இருக்கலாம் ஆனால் ரஷ்யா கூட அதனை உறுதிப்படுத்துகிறது தங்களுடைய விஞ்ஞானிகள் அந்த புறத்தில் பணிபுரிந்திருந்தார்கள் ஆனால் இந்த தாக்குதல்கள் தொடுக்கப்படுவதற்கு முன்னே அங்கிருந்து அவர்களும் அங்குள்ள ஏனைய செறிவாக்களுக்கு சம்பந்தப்பட்ட ஏனைய தொழில்நுட்ப கருவிகளும் அகற்றப்பட்டு விட்டது என்பதை உறுதிபட தெரிவித்திருக்கிறது غار کا ہادی இரானின் தாக்குதலின் காரணமாக இஸ்ரேலினுடைய தலைநகரான டெல்லவி சோபை இழந்து காணப்படுகின்றது கண்ணுக்கு புலப்படக்கூடிய பகுதிகளில் எல்லாம் கட்டடங்கள் குண்டுவீச்சு தாக்குதலின் காரணமாக சிதைவிற்று காணப்படுகின்றது கரும் புகை மண்டலமாக ஒருபுறம் தீச்சுவாலிகள் இன்னும் ஒருபுறம் சீதமாக்கப்பட்ட வாகனங்கள் மற்றும் ஒரு புறம் என்பன இப்போது டெல்லவிவினுடைய இந்த காட்சிகள் உங்களுக்கு உணர்த்தி இருக்கும் அமைதியாக இருந்த ஒரு தேசத்தின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை தூக்கி அந்த ஈரானினுடைய ஆறுக்கும் மேற்பட்ட அணு விஞ்ஞானிகளை முதற்கட்டமாக தீர்த்து கட்டியது பின் விளைவுகள் இவ்வாறு தங்களை நோக்கி எதிர்வினையாற்றும் என்பதை இஸ்ரேல் ஒருபோதும் நினைத்துக் கொள்ள முடியவில்லை மகிழ்ச்சி பிரவாகத்தில் ஈரான் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய தலைமை செய்து முடித்த அந்த கை